கண்ணு செவந்தது. மே 15 ரொம்ப முடியாமல் ஆகிட்டேன். என்னால் தலை வெடிச்சு போகிற மாதிரி ஆயிடுச்சு. நரம்பெல்லாம் தெறிக்க ஆரம்பிச்சிச்சு. நான் என்ன பண்ணேன், ஏசப்பா என்னால் ஒன்றும் முடியல, எனக்கு ரொம்ப தலை வெடிக்குதுன்ட்டு ரொம்ப அழுதுட்டேன். நான் அழுது எங்கள் பிள்ளைங்கெல்லாம் வந்து ரொம்ப பிறண்டு உருண்டு எல்லாரும் எங்கள் பையனெல்லாம் வந்து கத்தி சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டேன். இட்டுன்னு போயிட்டு அங்கே போனால் என்ன சொல்லிட்டாங்க அவங்க, 4 நாள் பாருங்க, 4 நாள் பார்த்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுங்க, அரவிந்த் ஹாஸ்பிட்டலுக்கு. அங்கே போகிறேன் நான். போக சொல்லி எனக்கு நம்பிக்கையே இல்லை. மேகல் சிஸ்டர் கூப்பிட்டு நைட்டு 10 மணிக்கு எனக்கு ப்ரேயர் பண்ணுங்க, என்னால் ஒன்றும் முடியல, தலை வெடிக்குது எனக்குன்ட்டு வர வச்சேன். அவங்க 2 பேரும் வந்து மேகல் வீட்டுக்காரர் அவங்க மேகலை வந்து எனக்கு ஜெபம் பண்ணாங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா தூங்கிட்டு இருந்தேன் நைட்டு. காலையில் ஏந்திச்சிக்க சொல்லி என்னால் ஒன்றும் முடியல, மண்டையை வெடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு ரொம்ப முடியல. அதுக்காக நான் இதுக்கு போகிறேன், இந்த அரவிந்த் ஹாஸ்பிட்டலுக்கு பூந்தமல்லிக்கு போகிறேன். போக சொல்லி வந்து என்னால் முடியல, முடியாத சூழ்நிலை வந்து நான் சொல்லி போகிறேன், ஏசப்பா என்னால் முடியல, நீ எப்படி என்னை கொண்டு போவே தெரியாது, எனக்கு ரொம்ப வெடிக்கிற மாதிரி இருக்குது, தலை ரொம்ப பாரமாக இருக்குது, ஏதாவது செவுத்துல போய் இடிச்சு செத்துடலாமான்னு இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலையில் போகிறேன். அப்போ போகிறேன் நான். போக சொல்லி ஏசப்பா வந்து என் கூடவே வராரு, என் கூடவே வராரு. எனக்கு போயிட்டு நான் அங்கே உட்கார வண்டி போகிறேன். எனக்கு வண்டிக்கு முன்னாடி எனக்கு கண்ணே தெரியலப்பா, அன்றைக்கி கண்ணு தெரியவே இல்லை எனக்கு. கண்ணு ரொம்ப மூடிடுச்சு. இந்த பாப்பா வந்து மூடிட்டு கண்ணு தெரியல. பைக்கில் தான் போகிறேன் எங்கள் பையனா கூட. எனக்கு வெள்ளை ஒரு வெள்ளை துணி போட்டுக்கின்னு எங்கள் முன்னாடி வண்டி முன்னாடி போகுது, போகிறேன், நல்லா தெரிஞ்சுது எனக்கு. ஆனால் வந்து ஆப்ரேஷன் பண்ணிடணும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ஆப்ரேஷன் உட்கார சொல்ல ஏசப்பா எனக்கு எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு உட்காந்தேன். ஆனால் 2 கண்ணுமே ஆப்ரேஷன் பண்ண சொல்லிட்டாங்க எனக்கு. சரி தைரியமாக உட்காந்தேன் நான். அங்கே டாக்டர் சொன்னாங்க, நீங்கள் தைரியப்பத்தீங்க, வலி பொறுத்துங்க. நான் ஏசப்பான்னு தான் உட்காந்தேன். எனக்கு வலி எதுவுமே தெரியல. நல்லா வந்தேன் வீட்டுக்கு. மறுபடியும் மறுநாள் ஒரு நாள் விட்டு மறுநாள் சொன்னாங்க, மறுபடியும் கண்ணு மூடிடுச்சு எனக்கு ப்ரெஷரு. மறுபடியும் ஆப்ரேஷன் பண்ணாங்க. இப்போ நல்லா சுகமாக இருக்கிறேன் நான். ஏசப்பாக்கு நன்றி.